ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். அமெரிக்கான்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி தாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
உலகே பொறாமைப்படும் பேரழகி யார் இவள்?
ஃப்ரான்ஸ் அமெரிக்காக்காக நட்பு ரீதியாக கொடுத்த அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி ஐகானிக் பிளேஸை தான் பார்க்க இன்றைக்காக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே இருக்கிற பிளேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் டிரைவ் தான். இந்த ஸ்டாச்சு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா லிபர்ட்டி ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஃபெரி மூலியமாக தான் வந்து போக முடியும். ஸோ இந்த ஃபெரி பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேருந்துமே ஆப்ரேட் பண்ணுறாங்கங்க. ஒன்று வந்து நியூயார்க்லேருந்து இருக்கிற பேட்ரி பார்க்லேருந்து நம்ம போக முடியும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நியூ ஜெர்சியில் லிபர்ட்டி பார்க் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அங்கேருந்து நம்ம போகலாம். இன்றைக்கி நம்ம போக போகிறது பார்த்திங்கன்னா நியூ ஜெர்சியில் இருக்கிற லிபர்ட்டி ஸ்டேட் பார்க், அந்த வழியாக தான் நம்ம வந்து ஃபெரியில் லிபர்ட்டி ஐலண்டுக்கு போக போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஸோ இப்போ நம்ம வந்து லிபர்ட்டி ஸ்டேட் பார்க்குக்கு வந்து ரீச் ஆகிட்டோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து இதுதான் டிக்கெட் கவுண்டர். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனாக வந்து இது இருந்திருக்கு. டிக்கெட் இங்கே வந்து வாங்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம ஆன்லைனில் கூட புக் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து பெடஸ்டல் பார்க்கறதுக்காக ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். க்ரௌண்ட் வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னா வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் முன்னாடியே நம்ம புக் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து பார்க்க முடியும். நாங்கள் வீக்கெண்ட் டைமில் தான் விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பயங்கர க்ரௌட் இருந்தது. நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா வந்து க்ரௌட் இவ்வளோ இருக்காது அண்ட் மூவிங்லேயே தான் இருக்கும். நாங்கள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் கிட்ட வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. க்ரூஸில் ஏறத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி செக் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எடுத்துகிட்டு போகிற பேக்கில் இருக்கிற எல்லா திங்ஸ் ப்ளஸ் நம்ம வேர் பண்ணுற ட்ரெஸ்லேருந்து எல்லாமே வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே விடுவாங்க. ஸோ ஒரு வழியாக அவ்வளோ பெரிய க்யூவுமே தாண்டி அதுக்கப்புறம் செக்யூரிட்டி செக் எல்லாமே முடிச்சுட்டு க்ரூஸில் ஏறலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு பெரிய க்யூ நின்றுட்டு இருந்ததுங்க. ஒரு வழியாக லிபர்ட்டி ஸ்டாச்சு பார்க்கறதுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு க்ரூஸுமே வந்துருச்சு. க்ரூஸில் பார்த்தீங்கன்னா டாப் டெக்லேருந்து பார்த்தா வியூ ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேலே தாங்க போயிருந்தாங்க. யூஸ்வல் டேஸில் இவ்வளோ கூட்டம் இருக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா கீழேயுமே சரி மிட் டெக்லேயுமே பெருசாக கூட்டம் வந்து இருக்காது. பட் அன்னைக்கு நிறைய பேர் இருந்ததுனால எல் க்ரூஸ் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. டாப் வியூக்காக எல்லாருமே வந்து மேலே தான் போயிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக மேலே எப்படியாவது வியூ வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஓடி போய் ஒரு பிளேஸ் வந்து பிடிச்சிட்டோம்.
நியூ ஜெர்சி சைட்லேருந்து க்ரூஸ் ஏற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாச்சு கூப்பிட்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்மளை வந்து எல்லிஸ் ஐலாண்டுக்கு கூப்பிட்டுட்டு போவாங்கங்க. ஸோ வேணும்னா நம்ம இறங்கி போய் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்துட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நம்ம க்ரூஸ்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துக்கலாம். எல்லிஸ் ஐலாண்டை சுற்றி பார்த்துட்டு வர்றவங்களும் இந்த க்ரூஸில் வந்து ஏறிப்பாங்க. அஞ்சரை மணி வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா நம்மளை லிபர்ட்டி ஸ்டாச்சு பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. எங்களுக்கு ஆல்ரெடி லேட் ஆனதுனால இதுக்குள்ளே போய் பார்க்க முடியல. ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வந்து ஸ்டாச்சு பார்க்கறதுக்கே போயிட்டோம். இந்த தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லலாம் பார்த்தீங்கன்னா நியூயார்க் தான் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய போர்ட் ஆஃப் என்ட்ரியாக இருந்திருக்குங்க. ஸோ வெளிநாட்டிலேருந்து வர இமிக்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த எலிஸ் ஐலண்ட் மூலியமாக தான் வந்து செக் பண்ணிவிட்டு உள்ளே வருவாங்களாம். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே சுமார் ஒரு பன்னெண்டு மில்லியன் இமிக்ரெண்ட்ஸ் வந்து லீகலாக இந்த எல்லிஸ் ஐலண்ட் மூலியமாக அமெரிக்காக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த பிளேஸ்குள்ளே இருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா இமிக்ரேஷனுக்காக யூஸ் பண்ணது. அதை வந்து இப்போ மியூசியமாக வந்து மாற்றி வச்சுருக்காங்க. இந்த ஹிஸ்ட்ரியில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து போய் பார்க்கலாம். ஒன்று எல்லிஸ் ஐலாண்டில் இருக்கிற மியூசியம். லிபர்ட்டி ஸ்டாச்சு இருக்கிற லிபர்ட்டி ஐலண்ட் பக்கத்தில் வந்துட்டோம். க்ரூஸில் ஏறி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துட்டோங்க. க்ரூஸில் ஏறி நியூயார்க் மேன்ஹாட்டன் சைடில் இருக்கிற அந்த ஸ்கைலைன் பில்டிங்கை பார்க்குறதுக்குள்ளுமே ரீச் ஆகிடுற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி டெம்பரேச்சர் ரொம்பவே டவுனாக இருக்குது. அங்கே இருக்கிறப்ப கூட பெருசாக தெரியல, ஆனால் க்ரூஸில் உள்ளே வரப்போ ரொம்பவே குளிர ஆரம்பிச்சிடுச்சு. ஸ்டாச்சுக்கு கொஞ்சம் கிட்ட போகிறப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டை ஸ்டாப் பண்ணுறாங்க நம்ம அந்த வியூலேருந்து பிக் எடுக்கிறதுக்காக. சும்மா சொல்லக்கூடாதுங்க, கிட்ட போக போக அந்த ஸ்டாச்சு கிட்ட பார்க்கும்போது அது ஒரு மாதிரியான கூஸ்பம்ப் மூமெண்ட்டாக தாங்க இருக்குது.
நம்ம இப்போ க்ரூஸ்லேருந்து இறங்கிட்டோம். ஸோ இதான் வந்து ஸ்டாச்சுவை பார்க்குறதுக்கான என்ட்ரன்ஸ்.
இந்த ஸ்டாச்சுவோட ஆக்சுவல் கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கிடையாதுங்க. ஃபுல்லாக காப்பர்லேயே செஞ்ச ஒரு சிலை தான். ஸோ இங்கே ஃபுல்லாக கடல் உப்பு காற்று தண்ணி அப்படின்றதுனால ஆக்சிடைஸ் ஆகி ஃபுல்லாகவே க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரான்ஸ்லேயே வந்து இந்த சிலையை பார்த்தீங்கன்னா செஞ்சு ஒரு முந்நூற்றம்பது பீஸாக டிஸ்மேண்டில் பண்ணி ஷிப்பில் ஒரு நாலு மாதம் வந்து பிறகு தான் இங்கே வந்து நியூயார்க் போர்ட்டில் சேர்ந்துருக்கு. ஸோ இந்த சிலையை ஃப்ரான்ஸ் ஸ்பான்சர் பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வைக்கிறதுக்கான பெடஸ்டல் இருக்குல்ல, ஸோ அதை வந்து அமெரிக்கா தான் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நிறைய டொனேஷன்ஸ் எல்லாம் வாங்கி தான் வந்து இதை முடிச்சிருக்காங்க. இந்த சிலையோட அடிப்பகுதியிலிருந்து மேலே வரைக்கும் மொத்தம் முந்நூற்றஞ்சு அடி. சிலையோட ஹைட் மட்டுமே சுமார் நூற்றி பதினோரு அடிங்க. ஸோ மொத்த வெயிட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது டன் கிட்ட வருது. ஸோ கையில் ஒரு டார்ச் வச்சிருக்காங்க இல்லையா, ஸோ அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வந்து சிலையை நிறைய ரெனோவேட்லாம் பண்ணுவாங்கல்ல, ஸோ அப்போ ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுறப்ப அந்த டார்ச்சை சுற்றி ஒரு இருபத்தி நாலு கேரட்டில் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து டார்ச்சுக்கு அடுத்து அந்த க்ரௌன் பார்த்தோம்னா அதில் இருக்கிற அந்த செவன் ரேஸும் ச உலகத்திலேயே உள்ள செவன் கான்டினென்ட்ஸை குறிக்கிறதா. ஸோ லெஃப்ட் ஹேண்டில் வந்து ஒரு புக் மாதிரி வச்சிருக்காங்களே, ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஜூலை ஃபோர், அதுக்கு கீழே வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் லெட்டர்ஸில் போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து அமெரிக்காவோட இண்டிபெண்டன்ஸ் வந்து குறிக்குது அப்படின்றாங்க. நம்ம பெடஸ்டல் இல்லைன்னா க்ரௌன் பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் வந்து உள்ளே போகணுங்க. உள்ளே போனதுமே ஒரு லிஃப்ட் மாதிரி இருக்கும் பெடஸ்டல் போகிறதுக்கு. ஸோ அங்கே ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். நம்ம நம்மள்ட்ட க்ரௌனுக்கு போகிறதுக்கான பாசஸ் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நம்ம க்ரௌன் போகிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து லிஃப்ட் கிடையாதுங்க. அதே மாதிரி படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து குறுகலாக இருக்கும், போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். எல்லாராலையுமே ஏறிட முடியாது, பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாளைக்கு வந்து இரநூறு பேரை மட்டும் தான் க்ரௌன் பார்க்க அலோவ் பண்ணுறாங்க. ஸ்டாச்சு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு பிக்ஸ் எல்லாமே எடுத்ததுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மியூசியம் இருக்குது. ஸோ இது எவ்வளோ பெருசு, அதுக்குள்ளே இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போக முடியாதவங்களுக்கு மினியேச்சரில் உள்ள என்னெல்லாம் இருக்கும் அப்படின்றது எல்லாமே இந்த மியூசியமில் ரொம்ப அழகாக குழந்தைங்களுக்கு கூட புரியுற மாதிரி பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷனில் வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து போய் பார்க்கணும்.
ஸோ நம்ம எக்ஸிட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, க்ரௌன் கேஃபே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே நமக்கு தேவையான ஃபுட் எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு பக்கத்துலேயே வந்து கிஃப்ட் ஷாப்பும் இருக்குது. இங்கே வந்ததுக்கான ஞாபகமாக சாவரேன் ஒரு கிஃப்ட் ஷாப் கிஃப்ட் யாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து கண்டிப்பாக வாங்கலாம். பயங்கர க்யூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாம் பார்த்து முடிச்சாச்சுங்க. இப்போ க்ரூஸில் ஏற டைம் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டு க்ரூஸ் இருக்குது பாருங்கள். ஒன்று வந்து நியூயார்க் சைட் போகிற க்ரூஸ் அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம போகிற நியூ ஜெர்சி சைடில் போகிறது. ஸோ க்ரூஸ் உள்ள எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த க்ரூஸில் வந்து லோவர் டெக், அப்புறம் மிட்டு, அதுக்கப்புறம் டாப் மூணு இருக்குங்க. ஸோ உள்ளே ரெஸ்ட் ரூம் அண்ட் ஷாப் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்நாக்ஸு, ஜூஸ் அந்த மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லை, கிஃப்ட் கொடுக்குற மாதிரியும் சாவரன்ஸ் எல்லாமே கூட வச்சுருந்தாங்கங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.